வணக்கம். Nandhini's digital diaryயில் ஜூன் 8ஆம் தேதி ஏர்லி மார்னிங்கே நான் அப்பா அம்மாவை பார்க்குறதுக்கு பெங்களூர் கிளம்புறதா பிளான். ஆனால் லேட் ஆகிடுச்சு. வீட்டை விட்டு கிளம்புறதுக்கே 9 மணி மேலே ஆயிடுச்சு. 10:30 மணி வாக்கில் நல்ல பசி. சரவணபவன் கண்ணில் பட்டோன்னே அங்கே நிறுத்திட்டு ஒரு தோசை ஒரு பூரி சாப்பிட்டேன். அது ஒன்று ஒன்றும் ஆர்டர் கொடுத்து வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ நான் வந்து வெளியில் வர்றதுக்கே 11:15 போல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பயணத்தை தொடரும்போது நான் ட்ரைவ் பண்ணேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ட்ரைவ் பண்ணேன். இந்த மாதிரி லாங் ட்ரைவ் வந்து இப்போ சமீபத்தில் எனக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறதே இல்லை. எப்போதுமே என் கூட வர்ற ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், கசின்ஸாக இருக்கட்டும், யாராவது வந்து வண்டியை ட்ரைவ் பண்ணிவிடுவாங்க. ஆனால் இந்த முறை நான் ட்ரைவ் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. மூஞ்சி தான் சீரியஸாக இருக்கிற மாதிரி இருந்தால் கூட நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ரஹ்மான் சார், ராஜா சார் அப்படின்னு இவங்களோட மியூசிக்கெல்லாம் கேட்டுக்கிட்டே ட்ராவல் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப சுவாரஸ்யமான இந்த பயணம் அடிக்கடி செய்யணும் அப்படிங்கிற மாதிரியும் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ட்ரைவ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. போகிற பாதையில் A to Bயில் நிறுத்தி அப்பாவுக்கு நெய் மைசூர் பாக்கு ரொம்ப இஷ்டம், அதுவும் அப்புறம் கடலை மிட்டாய் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அதையும் வாங்கிட்டு, அப்புறம் எங்கள் அண்ணிக்கு வந்து அல்வா பிடிக்கும், அதனால் அதெல்லாம் வாங்கிட்டு A to Bயை விட்டு வெளியில் வந்தோடனே திரும்ப எனக்கு ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு ஆசை வந்தது. அதனால் இந்த ஜாமுன் 2 டைப்பில் இருந்தது. இது உள்ள நட்ஸ் எல்லாம் போட்டிருந்தது, ரொம்ப திகட்டுற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த லாரியை பார்த்தேன், ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளோ ஒட்டு மாங்காவை ஒரு லாரியில் நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்லை. நான் முதல்ல இளநீர் போல் இருக்குன்னு நினச்சேன். அப்புறமா தான் உறுத்து பார்க்கும்போது இது ஃபுல்லாக ஒட்டு மாங்காய் அப்படிங்கிறது தெரிஞ்சுது. சூப்பராக வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா 2-3 கார் முன்னாடி நிற்கிது. ரோடை பிளாக் பண்ணியிருக்காங்க. ஒரு கார் கவுந்து கிடந்தது. அந்த காரை நிமித்துறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா ஐயோ அம்மான்ட்டு பதறி போச்சு. உள்ளே வந்து 2 பேர் இருந்தாங்க, கணவன் மனைவி. அவருக்கு வந்து 60 வயசுக்கு மேலே இருந்திருக்கும். அவங்க மனைவி 50களில் இருக்கிறவங்க மாதிரி இருந்தாங்க. 2 பேரையும் உள்ளே இருந்து பத்திரமா வெளியில் மீட்டு எடுத்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து அடி பட்டிருக்கும், ஆனால் அந்த ஏர் பேக் ஓப்பன் ஆகிட்டதுனால உயிருக்கு ஆபத்து இல்லாமல் போயிடுச்சு. பார்க்குறதுக்கு பகீர்னு இருந்தது. நான் அந்த இடத்த விட்டு கிளம்புறதுக்குள்ளேயே ஆம்புலன்ஸ் அந்த பக்கம் வந்துருச்சு. அவ்வளோ குயிக்காக வந்து ஆக்ஷன் எடுத்து டக்குன்னு ஆம்புலன்ஸ் அங்கே வர்றதை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். அப்பா வாசல்லையே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். வந்தோடனே என்னை பார்க்குறத விட காரை பார்க்குற அவசரம் அவருக்கு இருந்தது. ஏன்னா அப்பாவுக்கு வந்து பைக்கு, கார் இதெல்லாம் ரொம்ப இஷ்டம். சமீபத்தில் நான் வாங்கியிருக்கிற காரை முத முறையாக அவர் பார்க்குறாரு. சிஸ்டம் எல்லாம் எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிற ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுறதுக்காக ஏறி உட்காந்து அவர் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. காரோட கலர் செலெக்ஷன் சூப்பர்னு அம்மாவும் பாராட்டினாங்க. நாளைக்கு vlogல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.